திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
உங்கள் வீடு தெரு மூலையில் இருப்பது சுபமா அசுபமா என்றும் அது குறித்து வாஸ்து சாஸ்திரம் என்ன சொல்கிறது என்று இங்கு பார்க்கலாம். அதாவது ஒரு மூலை வீட்டை வாங்குவது, அதாவது தெரு மூலையில் இருக்கும் வீட்டில் வசிப்பது வாஸ்துப்படி அசுபமாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட வீட்டில் அமைதி தங்காது. நீங்கள் வாஸ்து தோஷங்களை எதிர்கொள்வீர்கள். இதற்கான காரணம் என்ன என்று இங்கு பார்க்கலாம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி மூலையில் இருக்கும் வீடு கேதுவின் கீழ் இருக்கும் மூன்று திசைகளில் இருந்தும் திறந்திருக்கிறது. நீங்கள் அத்தகைய வீட்டில் தங்கினால் அந்த வீட்டில் கேதுவின் தாக்கம் அதிகரிக்கும். ஜோதிட சாஸ்திரத்தில் கேது ஒரு பாவ கிரகமாக கருதப்படுகிறது. இதனால் உங்கள் வீட்டில் எதிர்மறை ஆற்றல் நிரம்பியிருக்கும். மேலும் நீங்கள் மூலையில் இருக்கும் வீட்டில் வசித்தால் ஆரம்ப நாட்களில் எந்தவிதமான தீங்கும் கொடுக்காது. ஆனால் அதன் பிறகு அதன் விளைவை காட்டத் தொடங்கும். இதன் காரணமாக உங்களது நிதி நிலைமை மோசமடைய தொடங்கும். குடும்பத்தில் பிரச்சனைகள் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களின் உடல்நலக்குறைவு போன்ற பிரச்சனைகள் நாளுக்கு நாள் காணப்படும். வாஸ்து சாஸ்திரத்தில் மூலை வீடு மிகவும் மோசமானது என்று சொல்லப்பட்டுள்ளது. ஏனெனில் இந்த வீட்டில் எதிர்மறை சக்தி எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். இதனால் உங்கள் குடும்பத்தில் பிரச்சனைகள், துயரங்கள் அதிகரிக்கும். இருப்பினும் கேதுவின் தோஷம் நீங்க அதற்குரிய பரிகாரத்தை செய்தால் போதும், இந்த பிரச்சனைகள் அனைத்தையும் சுலபமாக சமாளித்து விடலாம். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.